போன வீடியோஸ்ல முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் மூன்று கேள்வி செய்துவிட்டேன். இன்றைக்கு நாலாவது கேள்வி. நாலாவது கேள்வி ஒரு பரப்பளவு, ஒரு வட்டத்தில பரப்பளவோடு சம்பந்தப்பட்ட கேள்வி. என்னன்னா, ഇതിന്റെ ஆறை பதினாலு, ஆறு என்றது மையத்திலிருந்து பரிதிக்கான தூரம். இது பதினாலு சென்டிமீட்டராம், பதினாலு சென்டிமீட்டர். இந்த ஆறைய ஆரையுடைய வட்டத்திலே இருந்து நாற்பத்தஞ்சு பாகை, நாற்பத்தஞ்சு பாகை உள்ள ஒரு ஆரை சிறை இத வெட்டி அகற்றிட்டினம், வெட்டி அகற்றிட்டினம். அப்ப அகற்றப்பட்ட இந்த ஆரைச்சிறையின் பரப்பளவை கேட்கிறார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு வட்டத்தின் பரப்பளவுக்கு வாய்பாடு பை ஆர் வர்க்கம். பையுக்குரிய பெருமானம் கொடுப்பான். பையுக்குரிய பெருமானம் இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு இப்படி தேடி கொடுப்பான். ரைட். அப்ப வெட்டி அகற்றப்பட்ட அந்த ஆரைச்சிறையின் பரப்பளவுன்னு சொல்றது, ஆரைச்சிறையின் பரப்பளவு சமம். இப்ப ஒரு வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் வர்க்கம். நாற்பத்தஞ்சு பாகைண்டா என்ன செய்ய வேணும்? முன்னூற்றி அறுபது, அதுக்கு முன்னால் முன்னூற்றி அறுபதின் மேல் நாற்பத்தஞ்சு பாகை போட வேணும். ஏன் நாற்பத்தஞ்சு பாகைக்குரிய அரை அரைச்சிறையிலோ? ஏன் இந்த முன்னூற்றி அறுபது போடுறோம் என்றால், ஒரு வட்டத்தின் பாகை முன்னூற்றி அறுபது. அப்ப முன்னூற்றி அறுபதின் மேல் நாற்பத்தஞ்சு, இங்க நாற்பத்தஞ்சு பாகை இருந்துச்சுன்னா நாற்பத்தி அஞ்சு, தொண்ணூறு பாகை இருந்துச்சுன்னா தொண்ணூறு பாகை. அரை வட்டமா இருந்தா நீங்க நூற்றி எண்பதுன்னு போடலாம். விளங்குதோ? அதுக்கேற்ற மாதிரி நான் இங்க போடுற பாகைகள் மாறிக்கொண்டு இருக்கு. நாற்பத்தஞ்சு பாகை நான் முன்னூற்றி அறுபது.